நமச்சிவாய வாழ்க. திருநீர் அணிவதை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று குளித்து தூய ஆடை அணிந்து திருநீர் அணிய வேண்டும் என்று பார்த்தோம். ஏன் இந்த திருநீர் அணிய வேண்டும்? அதற்கு ஏன் அந்த சாம்பலுக்கு திருநீறு என்று பெயர்? அது தெரிய வேண்டும் அல்லவா? திரு என்றால் இறைவன், நீரு என்றால் அதற்கு பிறகு எந்த முடிவும் கிடையாது. நீர் என்றால் நீற்று போனது, அதற்கு பிறகு ஒன்றும் கிடையாதுன்னு வைங்களேன், சாம்பல் தானே அது. ஆக இந்த திருநீறு என்பது இறைவனை அடைவதற்கான சாதனம். திருநீறு ஒரு சாதனம், இறைவனை நாம் அடைவதற்கான ஒரு சாதனம். சரி, திருநீரை அணிந்தால் இறைவனை அடைய முடியுமா? என்ன அப்படி ஒரு கேள்வி. திருநீர் அணிந்தால் நீங்கள் வந்து பெரிய இதாயிட முடியுமா அப்படின்னா அப்படி ஆக முடியாது. நாம் பல்வேறு பிறவிகள் ஏற்கனவே பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன நம் திருவாசகம் பேசும். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாக நூறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறுதம் மாயைகள் தொடங்கின. சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர். ஐயோ கோயிலுக்கா போகிற, அவ்வளோதான் பையன் முடிஞ்சிட்டாம்பாங்க. ஏன்னா இப்படி திருநீர் வச்சுட்டேம்பாங்க. இப்போ கோயில் கோயிலுங்கிறதா குடும்பம் என்ன ஆகுறதும்பாங்க. இன்னும் சிலர் யாரோ ஒரு வேதம் படித்த, வேதம் இல்லை, அந்த வேதியர், வேதம் படித்த வேதியர் கிடையாது, கோயிலில் இன்றைக்கி இருக்கிற சாதாரண குருக்கள் போன்ற அரைகுறை ஞானம் உள்ள வேதியர்கிட்ட போனால் அதெல்லாம் எதுக்குப்பா, விரதம் இரு, அந்த விரதம் இரு, இந்த விரதம் இரு, இப்படி அது போய்கொண்டிருக்கும். ஆனால் இங்கே நம்முடைய சைவ நன்னெறி என்ற தலைப்பிலே நாம் பேசி கொண்டிருப்பதால் இது பாரம்பரியமாக இருந்து வந்த பழக்கம். இது பெரும்பாலும் சைவர்களாக அந்த மரபு வழியிலே வாழக்கூடிய குடும்பங்களில் இருந்தது. இப்போ இல்லை. நிறைய பேர்ல இந்த திருநீர் வைக்க வைக்கப்படுற கேவலமான பிள்ளையெல்லாம் பிறக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த திருநீறு என்பதை நாம் எப்பொழுது இந்த எப்படி அணிய வேண்டும் என்று கற்றுத் தருவதற்கும், நாம் எப்படி ஒழுக்கமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கற்றுத் தருவதற்கும், நான் மேற்கூறிய சைவ அந்த காலையில் எழுந்து குளித்தல் முதலான கடமைகளை செய்வதற்கும் கற்றுத்தருவதற்கு சமய பிரவேசம் என்று பெயர். சைவ சமய பிரவேசம், சைவத்துக்குள்ள வல்ல சமய பிரவேசம். எவ்வாறு கிறிஸ்டியன்ஸ் ஞானம் ஞானஸ்தானம் செய்தால் அவர்கள் கிறிஸ்தவரானதாக கூறிக்கொள்கிறார்களோ, இஸ்லாமியர்கள் சுன்னத் முதலியவை செய்து கொண்டால் எவ்வாறு முஸ்லிம்ஸ் என்று சொல்லிக் கொள்கிறார்களோ, அதுபோல நீ இந்து என்ற வார்த்தை சொன்னால் கண்டிப்பாக நீயும் உனக்கும் உங்களுக்கும் அந்த சமய பிரவேசம் உண்டு. இந்த அது என்ன புதுசாக இருக்குன்னா, கோயிலுக்கு போய் மொட்டை அடித்ததும் சந்தனம் தடவி நெத்தியில் திருநீர் போட்டு விடுவாங்க, அல்லது திருமண் வச்சு விடுவாங்க. அவருடைய அந்த வழிபாடு தெய்வத்தை பொறுத்து சின்னம் மாறுபடும். இதை அணிய கற்றுத்தருவதற்கு சைவ சமய பிரவேசம் என்று பெயர். சைவ சமய, சைவம்னா அன்பு, அன்பு நெறியான இந்த வழியிலே இந்த சமயத்தை இந்த நன்னெறியில் வாழ நமக்கான பயிற்சி என்று பொருள் சைவ சமய பிரவேசம். இதில் முதலில் என்ன செய்வார்கள் என்றால், நமக்கு உச்சியிலே சற்று முடிவிட்டு மொட்டையடித்து விடுவார்கள். இன்றைக்கி மொட்டை அடிக்கிறாங்க, இன்றைக்கெல்லாம் மொட்டை அடிச்சிடறாங்க. அது அந்த முடியை பற்றி நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அப்புறம் இந்த மொட்டை அடித்த பிறகு ஆசானிடம் அழைத்து செல்வார்கள். குலகுரு எல்லாருமே கல்யாண பத்திரிக்கை எழுதக்குள்ள குலகுருன்னு ஒரு பத்திரிகையில் எழுதுவாங்க, தெய்வத்திற்கு, குலகுருவிற்கு. அப்புறம் சான்றோர்களுக்கு எழுதுவாங்கன்னு வைங்களேன். இந்த குலகுரு நிறைய பேருக்கு இருக்காங்களான்னே தெரியல, அல்ல இருந்தாலும் அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அந்த குலகுருவிடம் கூட்டி போய் நம்மை நிறுத்துவார்கள். அவர் நமது உடம்பிலே பதினாறு இடங்களில் திருநீர் அணியக்கூடிய அந்த நிகழ்வை நமக்கு கற்றுத்தருவார். அது என்ன பதினாறு இடம்? அது ஏன் பதினாறு இடங்களில் திருநீர் அணிகிறார்கள்? ஏன் அணிய வேண்டும்? இந்த சைவ தீட்சை விற்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கு விளக்கம் சொல்லி அவங்க கொடுக்க மாட்டாங்க, தெரியாது. சமய பிரவேச தீட்சை, ச தீட்சை என்ற வார்த்தைக்கு அறியாமையை அளித்தல் என்ன, அது வந்து சைவ சமயம் பற்றிய நம்முடைய அறியாமையை அளித்தல் என்றால், இந்த சைவ சமயம் என்றால் என்ன என்று தெளிவாக தெரிந்திருந்தாலே அந்த குருமார்கள் மட்டுமே, அந்த ஆசான்கள் மட்டுமே நமக்கு நம் உடலில் உள்ள பதினாறு இடங்களில் திருநீர் அணியக்கூடியதை கற்றுத்தரக்கூடிய ஆசான் எங்கெங்கு எந்தெந்த இறைவனுடைய அம்சம் இருக்கிறது என்று கற்றுத்தருவார். இது பொது சபையிலே சொல்லக்கூடாது கூடாது இருந்தாலும் கூட நீங்கள் யாராவது டுபாக்கூர் குருமார்கள் தீட்சை விற்பவர்களிடம் எச்சரிக்கையாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்பதற்காக நீங்கள் கேளுங்கள், ஏன் இப்படி திருநீர் வைக்க வேண்டும், இந்த பதினாறு இடங்களில் எந்தெந்த தெய்வங்கள் இருக்கின்றன என்று தெளிவுபடுத்த சொல்லி பிறகு கற்றுக்கொண்டால் தானே நீங்கள், அதாவது தெளிவு பெற்ற பின் செய்யும் செயலே சிறப்படையும் இல்லையா? இதில் வேற ஒவ்வொரு குருவும் ஒவ்வொரு மாதிரி திருநீர் பதினாறு இடத்த கண்டபடி மாற்றுறாங்க. ஏன்னா ஒரு குரு சொல்லி கொடுத்த மாதிரியே இன்னொரு குரு சொல்லி கொடுங்க. ஏன்னா இருக்கிறதே ஒரே சைவம் தையா. இது ஒரு மரபுனா கிறிஸ்டினா சிலுவைனா சிலுவை, ஞானஸ்தானம் ஞானஸ்தானம், சுண்ணத்துனா சுண்ணத்து. மாற்றி மாற்றியாக வெட்டிக்கிறாங்க. அல்லது சிலுவையை டிசைன் டிசைனாக மாற்றி மாற்றி போடுறாங்களா? நெத்திலி ப்ளஸ் தானே போடுறாங்க. இங்கே மட்டும் எதுக்கு இந்த குருமார்கள் தப்பு தப்பாக அந்த முறையான அந்த சைவ குடும்பங்களில் சைவ மரபில் வந்துவிட்ட இந்த திருநீரணி முறையை இந்த திடீரென பஞ்சத்துக்கு குருமா குருவானவர்கள் பெரிய புராணம் கதை அடிச்சுட்டு திரிவாங்க, இல்லை சித்தாந்தம் கதை சொல்லிட்டு சித்தாந்தத்தை கதையாட்டம் சொல்லுவாங்க. வேடிக்கையான விஷயம். அவருக்கே அந்த முகத்தில் ரத்தனம் மிளிட்டு மிளிர் அந்த சைவத்திற்குரிய அந்த கருணையான கண் இன்சொல் இதெல்லாம் இருக்காது. ஆனால் அவர் வந்து எல்லாருக்கும் மாதிரி சித்தாந்தம் பேசுவார். காமெடியான விஷயம். இதுக்கு வேற இந்த மடாதிபதிகள் வேற சப்போர்ட், அவங்களுக்கு சம்பளம் வேற தராங்க, தந்துட்டு போகிறாங்க, நம்மளா கொடுக்குறோம். இங்கே என்ன நடக்குன்னா, நம் உடலில் பதினாறு இடங்களில் இறையம்சம் இருக்கிறது. உதாரணத்திற்கு உங்களுடைய நெற்றியிலே ஞானம் இருக்கிறது. ஞானத்தின் தலைவர் யாரு? தட்சிணாமூர்த்தி. ஆக நெற்றியிலே திருநீர் அணிகிறோம். மண்டையில் தானே, தலையில தானேப்பா ஞானம் இருக்கு. நெற்றிக்கு நேராக அந்த நடு நெற்றிக்கு நேராக தானே அந்த அறிவாற்றல் இயங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது இல்லையா? ஆக அதற்கு தட்சிணாமூர்த்திக்கு அணிவித்தார். அடுத்தது பார்த்தீங்களா, இடையில ரெண்டு விட்டுட்டேன். அது சபையில் வந்து சொன்னால் அது டுபா கூறுங்க, இதை வச்சு இன்னும் கொஞ்சம் பில்டப் கொடுத்துக்கும், சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஆக அது வேண்டாம். அடுத்தது நம்முடைய இதயத்திலே மணிவாசகம் தெளிவாக சொல்லிச்சு, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமக்குள் இறைவனுடைய நடன ஆற்றல், இந்த இயக்க ஆற்றல் இருக்கிறது. நடராஜா இருக்கார், சித்தாகாசம், சித்தத்துள் சிவம் இருக்கிறார் நடராஜ பெருமானாக. ஆக வயிற்றிலே அக்னி தேவன் இருக்கு. அக்னின்னா என்ன? வயிற்றுல எது போட்டாலும் மெல்ட்டாகி உருகிடுது இல்லை. ஆக அப்புறம் இந்த முழங்கால் வயசாகி போனால் அப்பா வாய் பிடிச்சிச்சு, எங்கே போய் வாய் பிடிச்சது? முட்டியில். இந்த முட்டியில் முட்டிக்கால் இருக்கு இல்லைங்களா, திருநீரணிரோம்ல, அந்த இடத்துல வாயு பகவான் இருக்கிறார். அந்த யார முன்ன பின்ன போயிட்டு வரனால தான் நடக்கிறோம். ஆக இப்படி பதினாறு இடங்களில் திருநீரை அணிய வேண்டும் என்று ஒவ்வொரு இடமாக சுட்டி காட்டி ஆசிரியர் அணிவிப்பார். இதிலே நெற்றியிலே ஒரு புருவ கடைசியிலிருந்து இன்னொரு புருவ கடைசி வரை மூன்று கோடாக அணிய வேண்டும். எவ்வளோ? நெற்றியில நெற்றி புருவத்திலிருந்து இன்னொரு நெற்றி கடைசி வரை, நெற்றி ஒரு புருவத்திலிருந்து இன்னொரு புருவ கடைசி வரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெஞ்சிலே ஆரங்குளம்.
ஆறங்குல நீளத்திற்கு மூன்று கோடாக திருநீர் அணிய வேண்டும். நம்முடைய தோள்பட்டை இருக்கிறது அல்லவா, அங்கே மூன்று அங்குலம். தோல்னா அந்த கையிலுடைய மேல் பகுதி இருக்குல்ல, அங்கே இந்த கழுத்துக்கும் தோள்பட்டைக்கும் இடையில இருக்கிறதுல ஒரு அங்குலம் அணியணும். இப்படி நாம் அந்த ஒவ்வொரு இடத்துலையும் இவ்வளோ அகலம்தான் அணியணும் அப்படின்னு சில நியதி இருக்கு. அப்படி கற்றுத்தந்து அப்படி திருநீர் அணியது வந்து எல்லாருக்கும் வாய்க்காது. நீங்கள் அணியும் போது ஒரு புருவ கடைசியிலிருந்து இன்னொரு புருவ கடைசி வரை ஒரு கோடாகவாது. ஆறு மணி ஆறு மணி திருநீர் வைக்கிறதுக்கே தவமும் தைரியமும் வேணும் சாமி. கோயிலில் போய் திருநீர் வச்சுட்டா வெளியே வந்து அழிச்சிட்டு அதில் கௌரவம் பார்க்குற முட்டா பசங்களாம் இருக்கிற மதம் தானே நம்மளுது. என்ன அற்புதமான ஒரு தீர்க்கதரிசி மரணம் அடைய காரணமாக அந்த சிலுவையை வந்து பெரிய ஜம்பமாக கழுத்தில் மாட்டிக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையின் நிலையாமை உணர்த்தக்கூடிய திருநீர் அணியை கூட வெ வெக்கப்படுற ஒரு ஜந்துக்கள் தானே நம்ம. மனிதராக மாற முயற்சித்த அந்த திருநீரணியை ஆசான் கற்றுத் தருவார். அதற்கு சைவ சமய பிரவேசம்னு பேர். கற்றுத்தந்த அவர் என்ன சொல்வார் என்றால், நீ இப்படி குளிக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் கூறி குளித்தாயிற்று. இப்பொழுது இந்த சைவ சமய பிரவேசம் என்ன என்று தெரிந்து கொண்டோம். திருநீர் பதினாறு இடங்களில் அணிய வேண்டும். அது எல்லாருக்கும் அந்த தைரியம் வராது. திருநீர் அணியெல்லாம் தைரியம் வேணும் சாமி. எங்கள் மேட்டூரில் எழுபத்தாறில் நான் பதினாறு இடங்களில் திருநீர் அணிஞ்சிட்டு எங்கள் வீட்டில் குள்ளையிலேருந்து எங்கள் முருகன் கோயிலுக்கு போனேன்னா தெருவில் போகிறவன்லாம் வேடிக்கை பார்ப்பான், என்னை வினோதமாக பார்ப்பான். எங்கள் வீட்டு அக்கம் பக்கம் அண்டை எல்லாரெல்லாம், என்னங்க உங்கள் பையனுக்கு என்னாச்சு, என்னங்க இப்படி உங்கள் பையனே ஒல்லியாக இருக்கான், எலும்பு கூடு மாதிரி கோடு போட்டு போகிறான், என்னாச்சு அப்படிமா. என்ன அது இருந்தாலும் நம்ம அவங்க சொல்கிறது நமக்கு ஒரு கெத்தாக இருக்குங்க. சும்மாவா இந்த ஊரில் நான் தான் இவ்வளோ திருநீர் வச்சிருக்கேன் அப்படி. அது அப்படி ஒரு இதுதான். அது அதை அணிந்து அந்த நிலையில் அவங்க மனசை நிறுத்தி பார்த்தா தான் அந்த திருநீற்றின் கம்பீரம் தெரியும். மந்திரமாவதும் மாமருந்தாவதும் திருநீர் இல்லையா? அப்படி திருநீரை தைரியமாக அணிய பழகி கொள்ள வேண்டும். இல்லையெனில் இந்த பட்டும் படாமல் வைக்கிறது அதெல்லாம் ஆயுளை குறை குறைக்குங்க. இந்த திருநீர் ஏன் மூணு கூட வைக்க சொல்கிறாங்கன்னா, நெற்றியில் நம்முடைய நெற்றியிலேயே ஏற்படக்கூடிய வியர்வை இருக்குது அல்லவா, இதை இந்த சாம்பல் என்ன பண்ணுது, உறிஞ்சி மண்டவெளியெல்லாம் வராத பாதுகாக்கும். அதுக்கு திருநீர் சயின்ஸ் ரீதியாக அப்படித்தான். ஆக இந்த திருநீர் அணியணும் வச்சிங்களேன். எப்படிப்பட்ட திருநீரை அணிய வேண்டும்?
நம்முடைய அருளாளர்கள் கூறுவார்கள், பால்கொள் வெண்ணீற்றாய், பால் போன்ற வெண்மையான திருநீரை இறைவன் அணிந்திருக்கின்றார். ஒன்று. என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து, என் தூய்மையான வெண்ணீற்றினை சிவபெருமான் எனக்கு அணிவித்தார். திருவாசகம் பேசுமல்லவா, என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்வருவார் அச்சோவேன்னு பேசும். ஆக வெண்மையான திருநீரை தான் அணியணும். இந்த இன்னைக்கு இந்த டுபாக்கூருங்க இந்த தி திருநீர் விற்க திருக்கூட்டம்லாம் நடத்துகிற அவங்க குடும்பத்தில் எல்லாம் போன நாள் வரைக்கும் கறிகிரி தின்னுட்டு அப்படி இப்படி இருந்திருப்பாங்க. இவனுங்க திடீர்னு சைவத்துக்கு வந்துட்டு என்ன மாதிரி யாராவது ஒரு கிறுக்கனுங்க போய் இதுங்கெல்லாம் சைவத்துக்கு வரட்டும்னு சொல்லி அவங்கள தயார் பண்ணிவிட்டா இவங்க சைவத்துக்கு வர மாட்டாங்க. சைவத்தில் இருக்கிற பொருள்களை திருமுறை, திருநீர், ருத்ராட்சம் இதெல்லாம் விற்று லக்ஸரியான வாழ்க்கைக்கு போகிறதுக்காக வராங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திருநீர் புடம்போட தெரியாமல் இதான் ஒரிஜினலு பசுமாட்டு ச திருநீர், இதை தான் வைக்கணும்னு கருப்பு கலர் திருநீர், நரநரப்பாக கரிய கரிய நிறமுடைய நரநரப்பான திருநீற்றினை அணியக்கூடாதுன்னு திருநீற்று இயல் அப்படின்னு ஒரு அதிகாரமே இருக்குது சைவ மரபுல. இவனுங்க கருப்பு திருநீர் சிதம்பரம் நடராஜக்கே கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த தீட்சையில் கூட புத்தியில போயிடுச்சு பாருங்களேன். பால்குள் வெண்ணீற்றாய் இது சுண்ண வெந்நீர் அணிந்து தூய திருநீர் இல்லையா, அப்படித்தானே வருது என்ன? ஆக இந்த திருநீர் அணியில் கரிய நிறமுடைய நறுநிறப்பான திருநீரை அணியக்கூடாது. சிவபெருமான் அணியக்கூடிய ஆணுடைய பசுமாட்டு திருநீர் எதுன்னா, இந்த ஆன்மாக்களுடைய ஆணவம் கண்மம் ஐம்புலன்கள் செய்கின்ற வினையை எரித்து அதை அந்த வினை பயனாய் கிடைக்கக்கூடிய அந்த சாம்பலை சாமி நெற்றியில பூசியிருக்கார். இந்த புத்திசாலிங்க என்ன பண்றாங்கன்னா, சிவபெருமானே பசுமாட்டு சாணத்தான விபூதி தான் அணிஞ்சிருக்காரு, இதை அணிங்க, அந்த பசுமாடு வேற, நம்ம நம்ம உடம்பு எரிச்சு திருநீர் அணிய முடியாது, அது வேற விஷயம். இருந்தாலும் இருக்கிற பசுமாட்டினுடைய அந்த திருநீரை என்னது எருமா மட்டை தட்டி அந்த சாணத்தை வெண்ணிறமா வர்ற மாதிரி புடம் போட்டு அணிந்தா கூட பரவாயில்ல. என்ன இதில் வேற அது மூங்கில் எரிச்சது, இது அதை எரிச்சது, இது பேப்பர் மில்லு, இது மண்ணில் சுண்ண வெந்நீர்னா அந்த கா காரம் அதிகமாகாத திரு அந்த சுண்ணம் சுண்ணாம்பு இருக்குல்ல, அந்த பவுடரை கூட அணியலாம். சுண்ண வெந்நீர் அணிவித்துன்னு சொல்றார். சுண்ணம்னா என்ன? சுண்ணாம்பு தானே. ஆக அந்த வெள்ளை நிறமான நரநரப்பில்லாத திருநீற்றினை அணிய வேண்டும். இந்த கருப்பு திருநீர்லாம் பூசினா நெத்தி கருத்து போயிடும், அந்த துகள் கண்ணு விழுந்தா கண்ணு போச்சு. எது எப்படி போனால் எனக்கு என்ன, எங்களுக்கு திருநீர் வித்தாகணும்ல.
அப்படித்தானே இன்னைக்கு போயிட்டுருக்கு. இவ்வளோ பேரும் மடையர்களாக்கிட்டு இருக்காங்க ஒரு சிலர். ஏன் நமக்கெல்லாம் அறிவே கிடையாதா? சா தக்கவர்களை அறிந்து கேட்கணுமா இல்லையா? என்னடா நம்ம தாத்தா காலத்துலேருந்து எல்லாம் வெள்ளையா திருநீர் அணிஞ்சாங்க, இப்போ நர நரப்பான கருப்பு திருநீரை கொ நானும் கருப்பு திருநீர் பார்த்தா கண்டுபிடி திட்டி விட்ருவேன். இது பேர் திருநீரா? ஏன் இப்படி இறைவனை இழிவுபடுத்துறீங்க? அது வேறையா? அந்த ஆவி அவரடி அணி அணிந்த பசுமாட்டு சாணம் வேறு, நம்முடைய ஆணவ மலத்தை அவர் அணிந்திருக்கிறார். ஏயா இப்படி பண்ணுறீங்க? சரி பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் இந்த பதிவு கேட்குறீங்களாவது வெண்மையான திருநீர் வாங்கி பூசுங்க. இந்த திருநீர் இருக்கு இல்லையா, இதை கண்டபடி வச்சுக்கூடாது. கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை பார்த்து நெற்றியில் வச்சுக்கணும். அதே போல் நம்ம திருநீர் வாங்கினா அங்கங்கே கொட்டி வச்சுட்டு போவோம். அப்படிலாம் வைக்கக்கூடாது. ஒரு பட்டினாலான பை, ஏன்னா கீழே உதிராது இல்லை, சின்ன சொம்பு இல்லைன்னா திருநீற்று சட்டி, இந்த திருவோடு மாதிரி இருக்கும் இல்லையா, அது அதில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த திருநீற்றுக்கு விபூதி, சாரம், ஐஸ்வர்யம்னு மூணு பேர் இருக்கு. திருநீர் எத்தன்மையில் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த திருநீற்றியல்ல வருது. திருநீரானது வெண்மையாகவும் நரநரப்பற்றதாகவும் இருந்தால் மட்டுமே அணிய வேண்டும். கரிய நிறமுடைய நரநரப்பான திருநீர் அணியக்கூடாது. சைவத்தில் திருநீற்றியல்ல இது வருது. இதை ஆறுமுக நாவலர் முதற்கொண்டு பல்வேறு சான்றோர்கள் இதை புத்தகமாக போட்டு வழங்கியுள்ளார்கள். அடுத்து இந்த திருநீற்றில் எடுத்து கையில் எடுத்துட்டு கீழே சிந்தாமல் எடுத்து வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து வான் நோக்கி அண்ணார்ந்து பார்த்து சிவசிவ என்றாவது சிவாய நம என்றாவது நமச்சிவாய் என்றாவது ஏதோ ஒன்றை சொல்லி வலது கையின் நடு மூன்று விரலினால் நெற்றியில் அணிதல் வேண்டும். என்ன நடந்து கொண்டு படுத்துக்கிட்டுலாம் திருநீர் வச்சிக்க கூடாது. திருநீர் கீழே சிந்திட்டா உடனே அந்த இடத்தை வந்து ஈரத்துணியால் துடைக்கணும். ரெண்டு காரணம். ஒன்று, அந்த இடம் வெள்ளை வெள்ளையர்னு அசிங்கமாக இருக்கும். ரெண்டாவது, திருநீர் மிதிபடக்கூடாது. இந்த திருநீர் எப்போ அணியணும்ப்பா அப்படின்னா, திருநீர் சூரியன் உதிக்கும் போதும் சூரியன் மறையும் போதும் பல் விளக்கியவுடனும் குளித்தவுடனும் உணவு அருந்த போகும் முன்னும் உணவு உண்ட பின்னும் தூங்க போகும் போதும் தூங்கி எழுந்தவுடனும் கெட்ட கனா கண்ட உடனேயும் என்ன, மலசலம் கழித்து விட்டு கை கால் கழுவி முகம் தூய்மை செய்தவுடனும் திருநீரை அணிய வேண்டும். இந்த திருநீர் அணியதுக்கு இவ்வளோ முறை இருக்கு. சரி, பெரியவங்க இருக்காங்க, இப்போ எங்கள் குருநாதர் வந்தால் திருநீர் வாங்கணுன்னா அவர் முன்னால் போய் ஐயா திருநீர் கொடுங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. முதல்ல அவங்க வணங்கி நம்ம ரெண்டு கையும் சேர்த்து ஒரு கை மேலே கை வச்சு நீட்டி வாங்கி அணிந்து கொள்ள வேண்டும். அதில் இன்னும் சிறப்பு என்னவெனில், அவர்களாக நம் நெற்றில் வைத்து விட்டால் அது ஒரு தவம். என்ன, இப்படி நாம் வந்து திருநீர் அணிய வேண்டும். இது பெண்களுக்கும் உண்டா அப்படின்னா கண்டிப்பா பெண்களும் திருநீர் இப்படி அணிய வேண்டும். என்ன, அணியலாம், தவறு கிடையாது. இந்த திருநீரு என்ன அணியிறதுல நிறைய வகை இருக்கா அப்படின்னா, உண்மையான சைவ நெறியில் திருநீற்றில் ஒரே ஒரு வகைதான் அந்த தலை உச்சி, நெற்றி, கழுத்து, தோள்பட்டைகள், தோள், கணுக்கை. கணுக்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கை மடக்கிற இடத்துல திருநீர் வச்சு மடக்குனீங்களா சூளை மாதிரி இருக்கும். அங்கே சக்தி இருக்காங்க அம்பாள். ஏன்னா இந்த க கை ஜாயிண்ட் போயிட்டா உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுல்ல. இப்படி அற்புதமான இந்த திருநீற்றை அணிய வேண்டும். சரி, குளிச்சாச்சு, திருநீர் அணிஞ்சாச்சு, எல்லாம் சொன்னீங்கயா. சாப்பிட்றப்ப எப்படி சாப்பிட்றது? அடுத்தது சாப்பிடணும் இல்லை, எப்படி சாப்பிட்றது? இதுக்கு ஊனியல் அப்படின்னு தமிழில் ஒரு பகுதியே இருக்கு. என்ன, எவ்வாறு எந்த உணவை சாப்பிட வேண்டும், எப்படிப்பட்ட உணவை எவ்வாறு சமைத்து சாப்பிட வேண்டும், இப்படி அதை பற்றி நிறைய இருக்கின்றன. அதை அடுத்த பதிவிலே சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.